சரியா? ஒருத்தர் பேச முடியல, thank you, மன்னிச்சுக்கோங்க. தமிழ் உனக்கு நிறைய திறமை இருக்கு, நான் சொல்லவா? இங்க பாருங்க.
எதனா பண்ண போற?
போற மகால், போறோம் மகால். இங்க பாருங்க, SIMS hospital, SIMS hospital. சரியா? மெசேஜ் அடிச்சுட்டான் என் பேராண்டி. பாட்டி, கோவம் ஆறுதலா வேலை இருக்கு. கோவம் ஆறுல வேலை இருக்கா பாட்டி? கோவம் என்ன தங்கம் தமிழ் சொல்றீங்க? எனக்கு புரியல. என் தங்கப்பிள்ள, ஏன் பெண்களை கரெக்ட் பண்ற திறமை தமிழ். என்னங்கடா, நான் என்னடா பேசிக்கிட்டு இருக்கேன்? என்னடா நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? சும்மா இருக்க மாட்டீங்களாடா? ஆயா லைவ்னா சிரிக்கணும், விளையாடணும், சந்தோஷமா இருக்கணும்டா. ஐயோ அப்பா, நீங்க பண்றது நியாயம் இல்லை. என்னது பொண்ணுங்களை கரெக்ட் பண்றதா? C C C C, no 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 no. ஏய் சிலுக்கு, சும்மா இருடா, பேசாதடா, பேசாதீங்கடா. எனக்கு கண்ணும் தெரிய மாட்டேது, இங்கே போறதெல்லாம் தெரிய மாட்டேது. பாட்டி சாப்பிட்டியா? பாரு என் பிள்ளை, அத்தே என் தங்க பிள்ளை சாப்பிட்டியான்னு கேட்குது. பாட்டி இப்போ எங்க போற? வீட்டுக்கு போறேன் தங்கம். எங்க இருக்கிற கிழவி? வீட்டுக்கு போறேன் செல்ல குட்டி. வேற பேசுங்க, வேற எதையும் பேசாதீங்க. முத்துமணி மாலை, அப்புறம் என்னது?
சுத்தி தாலாட்ட.
சுத்தி சுத்தி தாலாட்ட.
மாநகர புத்த வச்சு பாவம்.
பாட்டி நீ இன்றி நான் இல்லை. ஐயையோ, ஐயையோ, எனக்கு நெஞ்சு ஹார்ட் எல்லாமே டச்சிங் டச்சிங்ன்றது. உங்களை பூரா நினைச்சு, உங்களெல்லாம் நினைச்சு டச்சிங் டச்சிங் டச்சிங். இங்க ஹோட்டலு இது, இந்த ரோட்ல கறி விற்பாங்களா, அதை காமிக்கிறேன். கறி கறி, இந்த இது கிரேவி தோசை கட்டையில் விற்கிறாங்கல்ல.
என்ன பண்ண போற? என்ன பண்ண போற?
பார்க்குறேன். நான் வாங்கலை, இங்கே மீன் குழம்பு சாப்பிட்டோம். அந்த கடை பின்னாடி போயிடுச்சு, காணுமே. நடனம் ஆடு இந்த பேத்திக்கு. இந்த வேற இருந்து இருப்பாதாங்க. பெருசு பெருசு இதா இப்படி கடையை காணும், கடையை காணுமே. நான் என்ன செய்வது? உள்ள போங்க, உள்ள போங்க. உள்ள போயிட்டு.
ரைட்.
ஆமா, நீ சொல்ற ஊர் என்னது?
நான் குமரங்காலி வா.
எங்கன இருக்கு?
இதேதான்.
சரி.
குமரங்காலி 100 அடி.
இதுதானே?
ஆமா, முருகன். முருகன்னா அந்த
தங்கம்.
நூறடி முருகர்.
அதுக்காண்டி தான் நானே வெளியவே போறேன் லைவ் போடுறக்காண்டி.
குமரன் காலனி.
நான் விஜயகாந்த் போய் பார்த்துட்டு அப்படியே எங்க அண்ணே அண்ணி பிரேமத நல்லா பிரேமத இல்லாத அண்ணி யாரு என்ன சொன்னாலும் கவலைப்படாதீங்க.
ஐயோ, நீ அண்ணி அண்ணி நான் கோபம் வரும்.
நமக்கு நம்ம நல்லவங்களா இருந்தாலே போதும், சரிங்களா? ஊர் ஆயிரம் பேசட்டும், நமக்கு நம்ம உண்மையா இருப்போம், சரிங்களா? என் மாமி அவ என்னை அப்படிதான் சொன்னான், அவளாம் நல்லவளா.
சசிகலா மாதிரி.
ஏண்டி நீங்க போய் உள்ளவே பார்த்தீங்களா உள்ள என்ன நடந்துச்சுன்னு?
சசிகலா
ஒன்றும் தெரியாம பேசக்கூடாது யாரையுமே.
சசிகலா
அண்ணி நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற. போங்க போங்க போங்க.
என்னண்ணா அதான்
I love you, I love you. இந்த பாருங்க கோயில் ஐயாவை பார்த்துக்கோங்க, ஐயாவை பாண்டி சும்மா இரு பேசாம.
நீ பாரா இப்ப போய் சொல்ல போறேன் பாரு வீட்டுல. ஐயோ,
இங்க பாரு பேசு பேசுங்க.
ஆட்டோக்காரி வண்டி ஓட்டவும் முடியல. ஏன்னா இங்க விட்டுருந்தான், ஏன்னா இங்க விட்டுருந்தோம்.
இங்கே வா. ஏன் ஏங்க நீ போங்கண்ணே, ரோட்ல முன்னாடி நிப்பாட்டுங்க போங்க.
உன் மருமா பேச என்ன? சரி பண்ணி போய்
அப்படியா பையன்? ஏக்கா
அவரு பஸ்ல போக சொன்னாரு நம்மள.
ஏக்கா வெளியே இறங்கி உள்ள நடப்போம்க்கா.
சரி சரி,
ஏக்கா அவ்வளோ பயப்படுறீங்க?
பயமா தான் இருக்குதம்மா.
பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன் வா. நிப்பாட்டுங்கண்ணே. இதானே? சரி, ரொம்ப நன்றிங்கண்ணே. எங்கள் வீடு மூஞ்சி இருட்டாயிருச்சு, சரிங்களா? நான் போயிட்டு வரேன்.
இங்க பாரு கூட அவருக்கு 10 ரூபா சேர்த்து, 10 ரூபா சேர்த்து.
இது தப்பாக எடுத்துறாதீங்க. ஐயோ கத்தாத, சும்மாரு கத்தாதன்றல, வாய மூடுமாதா. ஐயோ வரவெல்லாம் அப்படி இருக்காளுங்களே. சரியா?